வள்ளுவர் வாக்கிற்கிணங்க இதோ ஓரிரு வாக்கியங்களில் நன்றி கூற விழைகிறேன். இந்த விழாவை தலைமை தாங்கி சிறப்பித்து கொடுத்து வாழ்த்துரை வழங்கிய அருட்தந்தை மரிய செல்வம் அவர்களுக்கு இதயம் கனிந்த நன்றிகள்.
கைதட்டு கைதட்டு.
எல்லா விதத்திலும் எல்லா நேரமும் எங்களுக்கு உதவியாயிருந்து எல்லா வகையிலும் எங்களை நல்வழி நடத்தி வரும் எங்கள் பாசமிகு பங்கு தந்தை ஆரோக்கிய செல்வன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நல்லா கைதட்டு எனக்கு. ஏன் வர மாட்டேங்கிறீங்க? Very good, very good. Thank you, thank you, thank you.
என் பங்கின் பங்கு பேரவை துணைத் தலைவர் திரு ராஜன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். எம் பங்கின் கிறிஸ்துவ தொழிலாளர் இயக்க துணைத் தலைவர் திரு ஆரோக்கியநாதன் அவர்களுக்கும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த திரு ஜோசப் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த vbs வகுப்புகளை சிறப்பான முறையில் அழகான வகையில் வழிநடத்திய சிஸ்டர் பிரவீனா அவர்களுக்கும் அவர்களுடன் இணைந்து ஒத்துழைத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பத்து நாட்களும் vbs மாணவ மாணவிகளுக்கு ஸ்நாக்ஸ், ஜூஸ் அனைத்தும் வழங்கிய அனைத்து நன்கொடையாளர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக இந்த vbs வகுப்பில் ஆர்வமுடனும் உற்சாகத்துடனும் பங்கு பெற்று பயன் பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் நன்றிகள் கூறிக்கொள்கிறேன். மீண்டும் ஒருமுறை அனைவருக்கும் நன்றி நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.